ஒரு போலி டாக்டர் வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் பேச போகிறோம். அவர் ஒரு ஆள் ரெண்டு ஆளுக்கு பண்ணல, 12 பேருக்கு பண்ணியிருக்காரு. 7 பேர் செத்து போயிட்டாங்க. மீதி 5 பேர் நிலைமை என்ன ஆச்சுன்னு தெரில. அவர் பேர் வந்து டாக்டர் ஜிம் கேன்ஸ், ஏதோ ஒன்று பேர், அந்த பேர் சொல்லிட்டு யூகேலேருந்து படிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹார்ட் சர்ஜரிலாம் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக அவர் பேர் வந்து நரேந்திர விக்ரமாதித்ய யாதவ். என்ன பேர் பாருங்க. அவர் வந்து இவ்வளோ பேருக்கு சர்ஜரி பண்ணியிருக்காரு. அவர் என்னடா இப்போ இவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இது விவரம்லாம் கேட்டு பார்க்கும்போது கலெக்டர் ஒன்றும் பேச மாட்டேங்கிறாரு. கலெக்டர் சைலண்ட்டு. அந்த ஹாஸ்பிட்டல் ஓனர் வந்து டிஸப்பியர். அவரோட பழைய ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்து பார்க்கும்போது 2006லேயே அவர் ஒரு சர்ஜரி பண்ணியிருக்காரு. ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்காரு. யாருக்கு? சத்தீஸ்கரோட சபாநாயகருக்கு. சாதாரண ஆள் கிடையாது. அந்த சட்டப்பேரவை தலைவருக்கு பண்ணியிருக்காரு. டேபிள்ல செத்து போயிருக்காரு அவர். நாட்டோட நிலைமை அப்படிதான் இருக்கு. ஏன்னா இப்போ ஓப்பன் ஹார்ட் சர்ஜரினா என்னன்னு சொல்லிடுறேன். இப்போ வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரின்றது வந்து நம்ம தேன்மொழி டாக்டர் முன்னாடி தெருமுக்கில் இருக்க தேன்மொழி டாக்டர் போய் இந்த உள்ள போயிருங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்றேன் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஓப்பன் ஹார்ட் சர்ஜரின்றது இந்த நெஞ்சே பிளந்து உள்ள ஹார்ட்டுக்குள்ளே போய் அங்கே இருக்க அந்த தமனிகளில் போய் அறுவை சிகிச்சை பண்ணுறது. இது சாதாரண விஷயம் கிடையாது. ப்ரீ ஆப்ரேட்டிவாக ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி அட்மிட் ஆகி அவங்க உடல்நிலையெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பண்ணிட்டு அப்புறமேட்டு சர்ஜரி பண்ணிட்டு போஸ்ட் ஆப்ரேட்டிவாக ஒரு வாரம் 10 நாள் இந்த பேஷண்ட் வச்சிருந்து அதுக்கப்புறம் பண்ணிக்கிட்டு கொடுக்க வேண்டிய ஆப்ரேஷன். இந்த ஆப்ரேஷனை இவ்வளோ பயங்கரமான ஆப்ரேஷனை ஒரு போலி டாக்டர் பண்ணுறாருன்னா அது இந்தியாவில் மட்டும்தான் சாத்தியம். அதான் அபிஜித் பானர்ஜின்னு ஒருத்தர் நம்ம நோபல் லாரட் இருக்கார்ல, அவர் புவர் எக்கனாமிக்ஸ் ஒரு புக்கில் எழுதியிருக்காரு. இந்த புக்கில் 53% இந்தியர்கள் போலி டாக்டர் தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதான் உண்மை. குவாக்கரி ஃபுல்லாக குவாக்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதை கண்ட்ரோல் பண்ண முடியல நம்மளால. அதான் யதார்த்தம். ஒரு உதாரணம் சொல்கிறேன், நம்ம நாட்டோட மருத்துவம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. ஜெய்ப்பூரில் ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டர், அதாவது ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குல்ல, அது மாதிரி அங்கே போய் ஒரு அம்மா ஒரு 8 கிலோமீட்டர் 9 கிலோமீட்டர் ஒரு சின்ன குட்டி குழந்தைய கையில் வச்சுட்டு வேக்சின் போடுறதுக்காக வந்திருக்கு. காலையில் 9 மணிக்கு அங்கே போயிருக்காங்க. மத்தியானம் 12 மணி வரைய அந்த எந்த சுகாதார பணியாளரும் வரல, டாக்டரும் வரல. உதய்பூர்ன்றது ராஜஸ்தான். அங்கே அந்த அம்மா அழுதுகிட்டே போதான் திரும்பியும். நான் ஒரு மார்வாடி வீட்டில் வேலை பார்க்குறேன், அதாவது வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க எப்பயுமே லீவு தர மாட்டாங்க. இன்றைக்கி லீவ் கொடுத்தாங்க. இந்த குழந்தைக்கு நம்ம வேக்சின் போட முடியல, இன்னும் எப்போ பண்ண முடியுமோன்னு தெரில அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டே போனாங்களாம். அதான் நம்ம நாட்டோட நிலைமை. இதெல்லாம் பார்க்காம நம்ம மலிவு விலையில் மருந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாலிடிக்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மலிவு விலையில மருந்து கொடுங்க, அதெல்லாம் தப்பு கிடையாது, நல்ல விஷயம்தான், அதை பற்றி குறையெல்லாம் சொல்லலை. முதல்ல மருத்துவத்துறையில் தரத்தை உயர்த்துங்க.
தரத்தை உயர்த்தணும்ல. தரமான மருத்துவம் தான் முக்கியம், மலிவான மருந்துகள் முக்கியம் கிடையாது இப்போதைக்கு. தரமான மருத்துவம்னா என்ன? ஒவ்வொரு மாத்திரை மருந்து சாப்பிட்ற பேஷண்ட்டுக்கு பின்னாடி ஒரு டாக்டர், சரியான டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் இருக்கணும். அந்த ஒரு மருத்துவர் கொடுத்தது தான் அவங்க எழுதணும். அப்போ மாத்திரை பிள்ளை அவங்க சாப்பிடணும், பேஷண்ட் சாப்பிடணும். அது இல்லாமல் சும்மா மலிவாக மருந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு பாலிடிக்ஸ் பண்ணுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்போ எத்தனையோ விஷயங்கள் நம்ம சொல்லலாம், பல விஷயங்களை சொல்லலாம். மலிவான தரமான மருத்துவம் சொல்லும்போது அந்த ஒரு அந்த அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது எல்லாமே போகும். இப்போ தமிழ்நாடு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9% அதாவது பட்ஜெட்டில் அதை வந்து நிதியாக ஒதுக்குறாங்க, சுகாதாரத்துக்காக ஒதுக்குறாங்க. இந்தியாவில் ஒரு 2% தான், அமெரிக்காவில் மொத்தமே 4.8% தான், தமிழ்நாட்டில் டபுள் மடங்காக ஒதுக்குறாங்க. அந்தளவுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா மருந்து கட்டுப்பாடு துறையை பார்க்குறாங்க. நம்ம மருந்து மலிவான விலையில் மருந்து கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலிடிக்ஸுக்கு தான் இதை எடுத்து போகிறோமே தவிர ஒரு உண்மையான நோக்கத்தோட அதை செய்கிறதுல அதுதான் யதார்த்தம். அதனால் இது மத்திய அரசும் மாநில அரசும் மருந்து கட்டுப்பாட்டுத்துறையை மருத்துவ கட்டுப்பாட்டுத்துறையாக மாற்றிட்டு குவாக்கரியை ஒழிக்கணும். அதாவது படிக்காதவங்க, அதாவது ஆயுஷ்ன்னு ஒரு ஸ்கீம் ஒன்று வந்திருக்கு. அதாவது ஆயுர்வேத doctor, Siddha doctor, homeopathy doctor எல்லாருமே ஒரு 6 மாதம் கோர்ஸ் படிச்சுட்டு நீங்கள் அலோபதி மெடிசன்லாம் பண்ணுங்க அப்படின்னா அப்புறம் எதுக்கு ஆயுர்வேதிக் படிச்சாங்க அவங்க? இப்போ எல்லாருமே பண்ண are you institutionalising the quackery அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஒரு மத்திய மாநில அரசுகளோட குறைஞ்சபட்ச விஷயம் என்னன்னா குவாக்கரியெல்லாம் ஒதுக்கணும், ஒரு தரமான மருத்துவத்தை மக்களுக்கு உறுதிப்படுத்தணும். ஏன்னா இல்லைன்னா இந்த மாதிரி இது பாருங்க, ஒரு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியை ஒரு ஃபேக் டாக்டர் பண்ற அளவுக்கு இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். இப்போ தெரியுது, நமக்கு தெரிஞ்சு போச்சு, கணக்கு இது பேப்பர்ல வந்து தெரிஞ்சு போச்சு, தெரியாம எவ்வளவு விஷயங்கள் இருக்கும். அதனால இந்த விஷயத்த ஒரு சீரியஸாக எடுத்துட்டு அரசாங்கம் பண்ணணும். குவாக்கரியை கட்டாயம் ஒழிக்கணும். மருத்துவத்துறையில் எல்லாரும் எல்லா டாக்டரோட சான்றிதழும் சரி பார்த்து மீண்டும் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறது என்ன தப்பு இருக்கு? ஒவ்வொரு இடத்துலையும் குவாக்கரி அதிகமாக இருக்குது, அதை கண்ட்ரோல் பண்ணணும். இன்னும் பேசுவோம் நண்பர்களே. வணக்கம். வாழ்க வளமுடன்.